ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் விரிக்கிற சதி வலையில எதிர்கட்சிகள்லாம் தானாவே வந்து சிம்பிளா சிக்கிக்கிற நிகழ்வுகள்ங்கிறது சமீப நாட்கள்ல நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி எதிர்கட்சிகள் எந்த கேள்வியும் கேட்காம மெல்லவும் முடியாம சொல்லவும் முடியாம பொத்தனாப்புல இருக்கிறதெல்லாம் சந்தேகமே வேண்டாம். சங்கிகளின் சதி வலையில இவங்க சிம்பிளா சிக்கிக்கிட்டாங்கன்றதுக்கு உண்டான சிறப்பான உதாரணம் தான். அதே மாதிரிதான் நேத்து பெங்களூர்ல நடந்த அந்த பதிமூணு பேர்த்தோட மரணமும், அதாவது ஆர்சிபியோட வெற்றி விழாவில் கலந்துக்கிறதுக்காக போய் தள்ளு முள்ளுல பதிமூணு அப்பாவிகள் பலியாயிட்டாங்க இல்லையா, அதுவும் சந்தேகமே வேண்டாம், சங்கிகள் விரித்த சதி வலையின் பேரலல் எஃபெக்ட் தான். ஏன்டே உனக்கு நாட்டில் யாரு எங்க செத்தாலும் அதுக்கு சங்கிகள் தான் காரணம்னு தோணுமா? அப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியுவியா? இந்த சம்பவம் கர்நாடகாவில் நடந்திருக்குது. அங்க இருக்கிற காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் அதுக்கு காரணம், அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தாண்டா அதுக்கு காரணம் அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், நேரடியாக பார்த்தா காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் காரணம். ஆனா மறைமுகமா இதுக்கு சங்கிகள் விரித்த சதிவலையும் ஒரு காரணம்ங்கிறது தான் இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்குண்டான ஆதாரங்களோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த கொடூரமான சம்பவத்துக்கு காரணமான அந்த ஆர்சிபி அணியை பத்தி கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுவான். ஆர்சிபி பதினேழு வருஷமா கப்பே அடிக்காத ஒரு டீமு, ஊர் உலகத்துல இருக்கிற அனைவராலும் செம்மத்தியா ட்ரோல் பண்ணப்பட்ட ஒரு டீமு, அதுலயும் புளு சட்டை மஞ்சள் சட்டைகளால மானாவரியா ட்ரோல் பண்ணப்பட்ட ஒரு டீமு. ஐ மீன் இந்த மும்பை இந்தியன் சிஎஸ்கே மாதிரியான ஆண்ட பரம்பரையின் ரசிக குஞ்சுகளால் வச்சு செய்வதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு அணி தான் ஆர்சிபி. ஒரு பக்கம் ஆர்சிபி அதன் தோல்விகளுக்காக செம்மத்தியா ட்ரோல் பண்ணப்பட்டிருந்தாலும் அதோடைய அவல நிலைக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது. அதுதான் கோலி. கோலியோட கொடூரமான அந்த ஆட்டிடியூடுகள், கோலி பண்ற அப்பப்போ ஆபாசமா அவர் பண்ற சில சைகைகள், இது எல்லாம் சேர்த்து தான் அந்த டீமை இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட பேர் வெறுத்து ஒதுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் கோலி இங்க பண்ற இதே கொடூர ஆட்டிடியூடுகளை தான், அசிங்கமான செய்கைகளை தான் இந்தியாவுக்காக ஆடும்போதும் பண்ணுவாரு. ஆனா அங்க யாரும் கோலியை வெறுத்து ஒதுக்குறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அங்க தேசம் பாசம், எதிர் டீம்ல இருக்கிறவங்கலாம் வெளிநாட்டுக்காரன், இன்ன பிற காரணங்கள், அங்க கோலிக்கு அதுல மன்னிப்பு உண்டு. அதுவே ஐபிஎல் வந்துட்டா கோலியோட அந்த ஆட்டிடியூடு ஏகப்பட்ட பேர்த்துக்கு எரிச்சலை உண்டு பண்ணுது. ஸோ எந்த டீம் ஜெயிச்சாலும் சரி, ஆர்சிபி மட்டும் ஒரு நாளும் ஜெயிச்சிடக்கூடாது, கோலி கப்பு வாங்குற அந்த கருமத்தை நம்ம கண்ணில் பாத்திரக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பேர் இந்த ஐபிஎல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கட்டம் கடைசியா விதி விளையாடி விட்டது, ஆர்சிபி ஜெயித்தே விட்டது. இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட், அதாவது யாரெல்லாம் ஆர்சிபி ஜெயிச்சிடக்கூடாதுன்னு ஆர்வத்தோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள கணிசமான ஆட்களே, சரி நம்ம ஆர்சிபி தானே ஜெயிச்சுது, இதுல நமக்கு என்ன வந்தது, நமக்கு இது ஒரு மாதிரி சந்தோஷம் தானே, அவங்களும் இந்த வெற்றி கொண்டாட்டத்துல பங்கெடுத்துக்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதுக்கும் அதே கோலி தான் காரணம். ஏன்னா கோலி அந்த ஃபைனல் மேட்ச்ல அழுதுட்டாப்ல, கதை கதைன்னு கண்ணீர் விட்டுட்டாரு. அதுவும் ஆர்சிபி தான் அபிஷியலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஐபிஎல் சாம்பியன்கிறது கன்ஃபார்ம் ஆன அந்த வினாடி, அந்த மொமெண்ட்டு கோலி எந்த சேட்டையும் பண்ணாம ஆபாச செய்கைகள் எதையுமே செய்யாம பட்டுன மண்ணுல படுத்துட்டாப்புல மண்டியை போட்டாரு. கண்ணீர் மண்ணுல விழ ஏகப்பட்ட இதயங்கள் கோலி கிட்ட விழுந்துருச்சு. ஸோ ஆயிரம் தான் இருந்தாலும் கோலி நம்ம பயப்பா, அவன் ஒரு மாதிரி ஆட்டிடியூடு காட்டினாலும் திறமசாலிப்பா, திறமசாலிக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும்ல, நம்ம கோலி தானே ஜெயிச்சுது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் ஆர்சிபியோட ஃபேன்ஸா டெம்பரவரியாவது மாறிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப நாளா ஒரு வார்த்தை சோசியல் மீடியாக்கள்ல செம்ம ட்ரோல் கண்டென்டா இருந்தது. அதாவது ஈசாலா கப் நம்தே, இந்த வருஷம் ஐபிஎல் கோப்பை நம்மளதுதான் அப்படிங்கிற அந்த கன்னட வார்த்தையை அப்படியே திருத்தி அந்த ஆர்சிபி கேப்டன் பட்டிதார் வந்து ஈசாலா கப் நம்துன்னு சொல்ல அது ஏகப்பட்ட இதயங்களை கொள்ளை கொண்டு விட்டது. குறிப்பா கன்னடிகாக்கள்ல கணிசமான ஆட்களோட மனசை அந்த வாக்கியம் கொள்ளையடிச்சிருச்சு. இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவா போகும்போது ஒரு மாதிரி ஆர்சிபியோட வெற்றியை அதோட எதிராட்களே அனுபவிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கும் போதுதான் இப்படி ஒரு துக்கமான சம்பவம் நடக்குது. அதாவது ஆர்சிபியோட வெற்றி விழாவை கர்நாடகா கவர்மெண்ட் அபிஷியலா நடத்துறதுக்கு ஒரு ஏற்பாட்டை பண்ண, அதையும் கொண்டு போய் அங்க இருக்கிற அந்த சின்னசாமி ஸ்டேடியத்தில் வைக்க, அதுல கலந்துக்கிற ஆர்வத்துல ரெண்டு மூணு லட்சம் பேர் ஒரே இடத்துல கூட ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல பத்து பன்னெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஆஸ்பத்திரியில கிடக்குறாங்க. இதுக்கு கர்நாடக அரசு காங்கிரஸ் அரசு தான் காரணமான்னு கேட்டீங்கன்னா சந்தேகமே இல்லை. இது காங்கிரஸ் அரசுடைய நிர்வாக திறமையின்மை, நிர்வாக தோல்விதான். எந்தவித முன்னேற்பாடும் இல்லாம ஏற்கனவே அந்த பக்கம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறமா ஆர்சிபி கப்படிச்சிருச்சுங்கிற அந்த எமோஷன்ல நண்டு சிண்டுகள்லாம் இருக்கும்போது எந்த முன்னேற்பாடும் பெருசா இல்லாம இமீடியட்டா முத நாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேட்ச் முடியுது, அடுத்த நாள் சாயங்காலம் நாலு மணிக்கு இவங்க இந்த ஈவெண்ட்டை ஏற்பாடு பண்றாங்க. ஸோ எந்த பெரிய ப்ரிப்பரேஷனும் இல்லாம இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனது கவர்மெண்டுடைய ஃபெயிலியர் தான், சந்தேகமே இல்லை. இதுல இப்போ கோர்ட் இன்வால்வ் ஆயிருக்குது, எஸ்ஐடி போட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது? உண்மையிலேயே இது எதிர்பாராத நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தானா, இல்லை இதுக்கு பின்னாடி எதுவும் திட்டமிட்ட சதி இருக்குதா, என்ன கதைங்கிறத விசாரிச்சு பதினஞ்சு நாள்ல கோர்ட்டுக்கு ரிப்போர்ட்டா கொடுக்க போறதா கர்நாடகா கவர்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்தாலும் போன உயிர் போனது தானே, மனித உயிர்களை விட மதிப்பு மிக்கதுன்னு ஒண்ணு இந்த உலகத்துல இருக்குதா? இதுக்கு காங்கிரஸ் அரசு தான் பொறுப்பு. அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சியிலிருந்து பாடத்தை கத்துக்கிட்டு இனிமேலாவது இப்படி ஒரு துக்க சம்பவம் நடக்காம அவங்க எல்லாம் பாத்துக்குவாங்கன்னு நம்புவோம். இன்னைக்கு Karnataka deputy C M D K Shivakumar உட்காந்துக்கிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகுறாரு, இதெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்பு, என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியலன்னு. ஆனா இதுக்கு செலவிடுற இந்த நேரத்தை கொஞ்சம் அந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு முன்னாடி உட்காந்து பிளான் பண்ணியிருந்தா இத்தனை பேர்த்தோட உயிர் போய் போகாம காப்பாற்றப்பட்டிருக்கோம். என்ன பண்றது, இனிமேலாவது இவங்கெல்லாம் திருந்துவாங்க, ஏதாவது செய்வாங்கன்னு நம்புவோம். ரைட், இப்போ சங்கிகளோட அந்த சதி திட்டத்துக்கு வர்றேன். அதாவது இந்த ஐபிஎல்ங்கிறது பிரைவேட் நடத்துகிற ஒரு ஈவெண்ட்டு, அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் ஐபிஎல்லை விரும்பி பார்க்குற சாதாரண ரசிகர்களுக்கே அதுல ஒரு அடிப்படையான புரிதல் இருக்குது.
அது யாரோ வெகு சில பேர் நிறைய கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்காக நடத்துகிற ஒரு பிரைவேட் ஈவெண்ட்டு. நம்ம அதை ஒரு சுவாரஸ்யத்துக்காக வேடிக்கை பார்க்குறோம். நமக்கு பிடிச்ச டீம் ஜெயிச்சதுன்னா அதை ஒரு அரை மணி நேரம் உக்காந்து அனுபவிக்கிறோம். தோத்துதுன்னா அஞ்சு நிமிஷம் அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். இதில் நாம் எமோஷனலாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா டீமுக்குள்ளேயும் ஏதோ ஒரு ஊரோட பேர் இருக்குது. அதை தாண்டி எமோஷனலாக அதோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் அதில் ஒன்றும் இல்லைங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஐபிஎல் ரசிகர்களுக்கே, சாதாரண ரசிகர்களுக்கே இருக்குது. அதுதான் உண்மையும். சாதாரண ஆட்கள் அதோட எமோஷனலாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் அதில் ஒரு கூந்தலும் கிடையாது. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு பிளேயர்ஸுக்கு அதில் முன்னுரிமை கொடுக்குற ஒரு சிஸ்டமெல்லாம் அதில் கிடையாது. அதில் யார் யாரோ ஆடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, பல பேர் பலருக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஒரு மாதிரி சாதாரண ஜனம் அதை ஒரு மாதிரி கொண்டாட்டமாக எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுது, அவ்வளோதான். அதை யூஸ் பண்ணி அந்த பக்கம் ஒரு சின்ன கூட்டம் ஆயிரம் ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்குது. இவ்வளவுதான் இந்த ஐபிஎல்ல இருக்கிற விஷயமே. இதுக்கு போய் லட்சக்கணக்கான பேர் ஒரு இடத்துல ஏறுறதுக்கெல்லாம் அதில் எமோஷனல் கனெக்ஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. சாதாரண மக்களோட மனநிலையே இப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண ஐபிஎல் ரசிகனுக்கே அது ஒரு பிரைவேட் ஈவெண்ட்டு, அது ஒரு குறிப்பிட்ட குரூப் சம்பாதிக்கிறதுக்காக நடத்தப்படுற கூத்துங்கிற புரிதெல்லாம் இருக்கும்போது கர்நாடக அரசுக்கு அதை தங்களது ஆக்கிக்க வேண்டிய அவசியமெல்லாம் எங்கிருந்து வருது? கர்நாடக அரசு சார்பா ஆர்சிபியோட வெற்றியை அபிஷியலா கொண்டாட வேண்டிய அவசியமெல்லாம் எங்கிருந்து வருது? அதுலயும் டெப்டி சிஎம் டி கே சிவகுமார கார்ல அந்த ஆர்சிபி கொடிய கண்ணாடி எல்லாம் திறந்து விட்டுக்கிட்டு அவ்வளவு அலப்பறையா போறாரு. அதை வீடியோவை எடுத்து அவரே சோசியல் மீடியாவில் பரப்ப வேண்டிய அவசியமெல்லாம் எங்கிருந்து வருது? இந்த கேள்விக்கான விட விடை தான் சங்கிகளோட கேவலமான அரசியலை. சங்கிகள் பண்ற அடையாள அரசியலை எதிர்கட்சிகளால எதிர்கொள்ள முடியல. அதை எதிர்கொள்றதுல இவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது. அதனாலதான் சம்பந்தமே இல்லாத ஒரு பிரைவேட் கம்பெனி ஓன் பண்ற ஆர்சிபி டீமோட வெற்றியை கர்நாடகாவோட வெற்றி, கர்நாடக மக்களின் வெற்றி, காங்கிரசின் வெற்றி, காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் இப்படி ஒரு அற்புதம் நடக்குது, இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்லாம் ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியமே சங்கிகள் அந்த பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆபத்தான அரசியலுடைய பேரலல் எஃபெக்ட் தான். மதம், கடவுள், பக்தி, கோயில், பாகிஸ்தானு, பசுமாடு, இன்ன பிற அடையாளங்களை எல்லாம் வச்சு சமீப வருஷங்கள்ல சங்கிகள் பேயாட்டம் ஆடுறாங்கல்ல, வெகுஜன மக்கள் மத்தியில் அது ஓரளவுக்கு ரீச் ஆகுதுல்ல, இதை இவங்களால எதிர்கொள்ள முடியல. ஸோ இவங்க ஏதோ ஒரு அடையாளத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்க வேண்டிய அவசியம் வருது. அப்படி தொங்கும் போதுதான் இந்த மாதிரி எந்த பிளானும் இல்லாம அவசர அவசரமா எதையாவது பண்ண போக அது சங்கிகளுக்கே ஆதரவா போய் முடியுது. இந்த ஆபத்தை எதிர்கட்சிகள் உணர்ந்துகிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா மோடியும் அவர் சகாக்களும் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிற அழிச்சாட்டியுங்கிறத சகிக்கவே முடியாத ஒன்னா இருக்குது. மோடி என்னங்கிறாரு, என் ரத்தத்துல ஓடுறது குருதி கிடையாது குங்குமம், அப்படி நாடி நரம்பெல்லாம் குங்குமத்தை உள்ள விட்டுக்கிட்டு தான் ஊரு ஊரா நான் சுத்திக்கிட்டு திரியிறேன்னு மோடி ஒரு பக்கம் சீனை போட்டா, அந்த பக்கம் பிஜேபி ஆதரவு சங்கிகள்லாம் பிஜேபி சார்பா நாட்டில் இருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் ஒரு குங்கும டப்பா நாங்கள் ஃப்ரீயா கொடுக்க போறோம், இதை ஒரு மூவ்மெண்டாவே நாங்கள் முன்னெடுக்க போறோம்னு அவங்க அலப்புறைய கூட்ட, பெங்கால்ல மம்தா செம்மத்தியா டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா இதே பீத்த கதையை பெங்காலுக்குள்ள போயே மோடி சொல்ல, ஊர்ல இருக்கிற பெண்கள் அத்தனை பேர்த்துக்கும் குங்குமம் வைக்கிறதுக்காக தான் அந்த ஆண்டவன் என்ன இங்க அனுப்பி விட்டுருக்கிறாருங்கிற ரேஞ்சுக்கு மோடி அங்க பீத் பீத்த அந்த அம்மா செமத்தியா டென்ஷன் ஆயிட்டாங்க. ஊர்ல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் குங்குமம் வைக்கிறதுக்கு நீங்க யாரு யாருன்னு கேக்குறேன். அந்த அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தா? ஊர்ல இருக்கிற அத்தனை பெண்களுக்கு நீங்க தான் புருஷனுங்களா? என்னங்கடா இது அயோக்கியத்தனம்ங்கிற ரேஞ்சுக்கு அந்த அம்மா எகிற. கேரளா காங்கிரஸ் வேற மாதிரி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டுச்சு. அதாவது ஒன் நேஷன் ஒன் ரேஷன் எல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்கல்ல, இப்போ ஒன் நேஷன் ஒன் புருஷனுக்கு வந்து நிக்கிறாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் ஒண்ணுதான், ஒன் நேஷன், அதுக்கு ஒரே புருஷன் தான் மோடி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சங்கி கும்பல் போயிட்டு இருக்குது. அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வச்சு வெளுக்க அப்புறமா தான் இந்த குங்கும கதையை தூக்கி ஓரமா வச்சிருக்கிறாங்க. இப்பயும் குங்குமத்தை தான் சங்கி கும்பல் தூக்கி ஓரமா வச்சிருக்குதே தவிர அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஊது ஊதுன்னு ஊதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கர்நாடகாவில் ஐபிஎல்லுங்கிற அந்த பிரைவேட் ஈவெண்ட்டுக்கு இவ்வளவு ப்ரொமோஷன் தேவையான்னு ஒப்பாரி வைக்கிற இதே பிஜேபி சங்கி கும்பல் தான் இந்த ஐபிஎல் ஃபைனல் அன்னைக்கு ஆரம்பத்தில் என்ன பிளான் பண்ணியிருந்ததுன்னா, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அபிஷியலாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐபிஎல் ஃபைனல் முடிஞ்ச உடனே ஜி அங்கே வருவார், முப்படை தளபதிகளும் அங்கே வருவாங்க, அங்கே ஆப்ரேஷன் சிந்தூர் சம்பந்தமாக அவங்களுக்கு பாராட்டு விழா நடக்கும், இதை ஒரு நிகழ்ச்சியாகவே நாங்கள் நடத்த போகிறோம்னு முதல்ல சங்கி கும்பல் அபிஷியலாக தான் சொல்லியிருந்தது. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அதில் பின் வாங்கிட்டாங்க. கடைசியாக சங்கர் மகாதேவனை வச்சு ஒரு தேசபக்தி பாட்டை பாட விட்டாங்க. ஒரு ஆயிரம் மிலிட்ரிக்காரங்களை கூட்டு வந்து அங்கே ஃப்ரீயாக உட்கார வச்சிருந்தாங்க. அப்பயும் தேசபக்தி நாடகம் அங்கே நடக்க தான் செஞ்சுது. ஐபிஎல்ல சங்கிகள் தேசபக்தியை கொண்டு போய் நுழைக்கும் போது முப்படை தளபதிகளையே அங்கே வச்சு நாங்கள் கௌரவப்படுத்த போறோம்னு இவங்க ஒரு எச்ச அரசியலை பண்ணும்போது எதிர்கட்சிகளுக்கு இதை எதிர்கொள்றதுல பெரிய குழப்பம் இருக்குது. எந்த அடையாளத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்குறது, எதை நமக்குண்டான அடையாளம்னு சொல்லி வெகுஜன மக்களை நம்மளை நோக்கி ஈர்க்கிறதுங்கிறதுல எல்லாம் இவங்களுக்கு ஒரு பதட்டமும் குழப்பமும் வர, திடுதிப்புன்னு எந்த ஐடியாவும் இல்லாமல் ஏதாவது ஒரு அடையாளத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்க, அது இப்படி உயிர் பலியில கொண்டு போய் விட அசம்பாவிதமா மாற, அந்த பக்கம் அது சங்கிகளுக்கு ஆதரவா போய் முடியுது. சங்கிகள் வலைய விரிக்கிறாங்க, இவங்க சைலண்டா அதுல போய் சிக்கிக்கிறாங்க. அதாவது அடையாள அரசியல் பண்ற விஷயத்துல எதிர்கட்சிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, பிஜேபி ஒரு பொலிட்டிக்கல் நெரேட்டிவை செட் பண்ணுதுன்னா அதுல அதீத புத்திசாலித்தனமும் அதை விட அதிகமாக ஆபத்தான உள்நோக்கமும் இருக்கும். நீங்க அதை எதிர்கொள்ளணும்னா அதுக்கு கவுண்டரா ஒரு அடையாள அரசியலை ஒரு பொலிட்டிக்கல் நேரேட்டிவை செட் பண்ணணும்னா உங்ககிட்டயும் அதே அளவுக்கு அதீத புத்திசாலித்தனம் இருக்கணும். சங்கிகளையே பதட்டப்பட வைக்கிற அளவுக்கு அதுல ஒரு ஆபத்தான உள்நோக்கம் இருக்கணும். அப்பதான் சங்கிகளுக்கு எதிரான இந்த அடையாள அரசியல் போட்டியில நீங்க ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நீங்க எடுத்த கவுத்தன்னு எதையாவது பண்ண போக அது சங்கிகளுக்கு தான் ஆதரவா போய் முடியும். எதிர்கட்சிகள்லாம் இதை கவனத்துல வச்சு செஞ்சா நல்லது. இப்போ அங்க அப்பாவி உயிர்கள் பதிமூணு உயிர் போயிருக்குது. இதுக்காக கர்நாடகாக்காரன்லாம் காங்கிரஸை கொண்டாடுவானா? திட்டி தானே தீப்பான். ஆட்டோமேட்டிக்கா அது பிஜேபிக்கு தானே ஃபேவரட்டா போகும். இதையெல்லாம் எதிர்கட்சிகள் உணர்ந்து அந்த புத்திசாலித்தனத்தோட ஒரு விஷயத்தை செஞ்சா மட்டும்தான் மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, சங்கிகளோட கொடூரத்திலிருந்து இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.